இந்திய அணிக்கு அன்று கேப்டனாக தோல்வி, இன்று பயிற்சியாளராக வெற்றி மகுடம் சூடிய Rahul Dravid உருக்கம். இந்திய அணிக்கு ரூபாய் நூத்தி இருபத்தி ஐந்து கோடி பரிசு அறிவிப்பு. லைக்குகளை அள்ளி சாதனை படைத்த விராட் கோலி. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மேற்கிந்திய தீவுகளில் உள்ள பார்படாஸில் நடைபெற்ற ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை Cricket போட்டியில் Rahul Dravid தலைமையிலான இந்திய அணி படு தோல்வியடைந்தது. இதில் ஏற்பட்ட விரக்தி மற்றும் விமர்சன கணைகளால் Cricket டில் இருந்தே ஓய்வு பெற்றார் Rahul Dravid. ஆனால் வீரராக விடைபெற்ற மண்ணிலேயே பயிற்சியாளராக இந்திய அணிக்கு கோப்பையை வென்று கொடுத்து தனது கனவை நிறைவேற்றிக் கொண்டார் Rahul Dravid. பதினோரு வருடங்களுக்கு பிறகு இந்திய Cricket அணி ஐசிசி தொடரை டி டுவெண்டி உலகக்கோப்பை மூலமாக வென்று இந்த ஏக்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. இது குறித்து அவர் கூறும் பொழுது, இந்திய Cricket அணியில் சிறப்பான திறமைகள் நிறைய உள்ளன. வீரர்களின் தன்னம்பிக்கையும் ஆற்றலும் நிறையவே இருக்கிறது. இந்திய அணி அடுத்த ஐந்து ஆறு ஆண்டுகளில் பல கோப்பைகளை வெல்லும். இது ஒரு இரண்டு வருட பயணம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் இருந்தே இந்திய அணியின் கட்டுமானம், வீரர்களின் திறன் மற்றும் நாங்கள் விரும்பிய வீரர்கள் குறித்து விவாதித்தோம். இந்த இரண்டு வருட பயணத்தில்தான் தற்போது உலகக்கோப்பை எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு வீரராக உலகக்கோப்பையை வெல்ல எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கவில்லை. ஆனாலும் அப்போது என்னால் முடிந்தவற்றை அணிக்காக கொடுத்தேன். ஒரு அணிக்காக நான் பயிற்சியாளராக செயல்பட்டதில் ஒரு அதிர்ஷ்டசாலி. இந்த வீரர்கள் கூட்டம் அதை எனக்கு வென்று கொடுத்ததில் நான் அதிர்ஷ்டசாலியாக உணர்கிறேன். இது ஒரு மிக சிறப்பான உணர்வு. ஒரு பயிற்சியாளராக எனது வேலையை சரியாக செய்ததில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று Rahul Dravid கூறியிருக்கிறார். இந்திய Cricket அணிக்கு ரூபாய் நூத்தி இருபத்தைந்து கோடி பரிசு அறிவிப்பு. டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு ரூபாய் நூத்தி இருபத்தி ஐந்து கோடி பரிசு அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக பி சி சி ஐ செயலாளர் ஜெய் ஷா தெரிவித்துள்ளார். இது குறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், போட்டி முழுவதும் இந்திய அணி சிறப்பான உறுதிப்பாடு மற்றும் திறனை வெளிப்படுத்தியதாகவும் இந்த சாதனைக்கு துணை நின்ற அனைத்து வீரர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். லைக்குகளை அள்ளி சாதனை படைத்த விராட் கோலி. டி டுவெண்டி உலகக்கோப்பை வெற்றி தொடர்பான கோலியின் பதிவு இன்ஸ்டாவில் அதிகம் லைக் செய்யப்பட்ட இந்தியரின் பதிவு என்ற சாதனையை படைத்துள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பையுடன் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து இதைவிட சிறந்த நாள் இருக்க முடியாது என அவர் பதிவிட்டிருந்தார். இந்த பதிவு பதினாறு மணி நேரத்தில் ஒரு கோடியே அறுபத்தி மூன்று லட்சத்து தொண்ணூத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எழுபது லைக்குகளை பெற்றுள்ளது. நடிகை கியாராவின் திருமண பதிவு பதினாறு புள்ளி இருபத்தி ஆறு மில்லியன் லைக்குகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.